என்னடா இந்த பொம்மைகள்லாம் பாக்குறீங்களா? ஆமாங்க, இந்த பொம்மைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வேண்டுதல் நிறைவேறி வச்சிருக்கிற பொம்மைகள். என்னென்ன வேண்டனா என்னென்னலாம் நிறைவேறும் அப்படின்றதையும் நான் இந்த வீடியோல ஃபுல்லா சொல்றேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா போன வீடியோ ஒன்று நான் போட்டிருந்தேன். அதுல நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம், கோயிலுக்கு எப்படி போகணும், அதே மாதிரி வேண்டுதல் எப்படி வைக்கணும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வேண்டுதல் வச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும், இந்த பொம்மைகள்லாம் எங்க வாங்கணும், நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம். இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஃபுல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே நான் சொல்ல போறேன். ஏன்னா கொஞ்சம் ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா கூட நான் சொல்ற விஷயம் நீங்க கெதர் பண்ண முடியாது. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இதுதான் நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலா இந்த பொம்மைகள் இருக்கிற இந்த கோயில் வந்து பாத்தீங்க அப்படின்னா அழகு மூத்து ஐயனார் கோயிலுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் தென்னம்பாக்கம் அப்படின்ற கிராமத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இங்க அது மட்டும் விசேஷம் அப்படின்னா கிடையாது. ஏன்னா இங்க சித்தரும் வந்து பாத்தீங்கன்னா ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. இதுதான் இருக்கிறதுலயே மிகப்பெரிய ஹைலைட்டு. பாருங்க, ஒவ்வொரு பொம்மையும் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன வேண்டுதல் வச்சா நிறைவேறும் அப்படின்றத நான் சொல்றேன். ஏன்னா இந்த பொம்மைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கில் இருக்கு. இது எல்லாமே வந்து இப்ப புதுசா வச்சிருக்கிற பொம்மைகள். இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்த சைடுல லட்சக்கணக்கில் பழைய பொம்மைகள், சேதமான பொம்மைகள் எல்லாமே அந்த சைடு இருக்கு. நான் அதையுமே அந்த பக்கம் காட்டுறேன். நான் லாஸ்ட் டைம் போட்ட வீடியோலயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்த ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு குழந்தை பாக்கியம் கொடுங்க, குழந்தை பாக்கியம் கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நீங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா போயிட்டு வாங்க. நீங்க நினைச்ச காரியம் வந்து பாத்தீங்கன்னா கை மேல கொடுக்கும் உங்களுக்கு. ஏன்னா இந்த பொம்மைகளை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாம இருந்தது. ஆக்சுவலா எங்க தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகணும், பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும் நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா உங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பா ஒரு திருப்பம் உண்டாகும். பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பொம்மையும் நான் சொல்றேன், என்னென்ன வேண்டுதல் வச்சா வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். இது பாருங்க, கோயிலுடைய என்ட்ரன்ஸ். இதுதான் அழகு மூத்த ஐயனார் வந்து பாத்தீங்கன்னா பிகினிங் என்ட்ரன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு போற வழியிலே வந்து பாத்தீங்கன்னா கடைகள்லாம் இருக்கு. அந்த கடைகள்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சில திங்ஸ், மஞ்சள் க மஞ்சள் கலர் துணி, அதுக்கப்புறம் எலுமிச்சப்பழம், ஒரு சில ஊதுவத்தி, கற்பூரம், இதெல்லாம் வாங்கிக்கிட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னா அவரை பார்க்க போக போறோம். அப்படி பார்த்துட்டதுக்கு அப்புறம் அங்க என்ன பண்ணி என்ன பண்ணா வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். நான் லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தேன், இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா சேதம் அடைஞ்ச பொம்மைகள்லாம் வச்சிருக்காங்க, அது எல்லாமே புதுசான பொம்மைகள் தான் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பாருங்க, இந்த சைடு உங்களுக்கு நல்லா தெரியுதுங்களா? அது பாருங்க, எவ்வளவு பொம்மைகள் இருக்குன்னு பாருங்க. லட்சக்கணக்கில் இருக்குங்க பொம்மைகள். அப்ப லட்சக்கணக்கில் பக்தர்கள் வந்து பக்தர்கள் ஒவ்வொருத்தருடைய வேண்டுதல் நிறைவேறி வச்சிருக்கிற பொம்மைகள் இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அது மட்டும் இல்லாம இந்த சிறப்பு வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் பூ இப்ப முடிஞ்சது இல்லைங்களா, ஏப்ரல் அப்ப பதினஞ்சாம் தேதி திருவிழா நடந்தது கோலாகலமான. ஏன்னா பல வெளிநாட்டிலிருந்து எல்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு வேண்டுதல் வச்சு நிறைவேறி பொம்மைகளாக வச்சு அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா மாசம் மாசம் முடிஞ்ச அளவுக்கு வராங்க. இல்ல அப்படின்னா வருஷத்துல ஒரு முறையாவது இந்த திருவிழா அன்னைக்கு வந்து கொண்டாடிட்டு போயிருக்காங்க பாருங்க. எவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ சக்தி வாய்ந்த கடவுளா இருந்தா இந்த வேண்டுதலெல்லாம் நிறைவேறி வச்சிருப்பாங்க அந்த பொம்மைகளைன்னு பாருங்க. ஏன்னா நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு பொம்மைகளே சொல்லிடும் உங்களுக்கு எல்லா விஷயமே வந்து பாத்தீங்க அப்படின்னா. அதே மாதிரி என்னென்ன வேண்டுதல் வச்சா நிறைவேறும் அப்படின்றத சொல்றேன். நிறைய பேர் வந்து வயசானவங்களுக்கெல்லாம் கை கால் வலி இந்த மாதிரியெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் கூட நிறைவேறுமா? கண்டிப்பா நிறைவேறுங்க. நிறைய பேர் வந்து தீராத கால் வலி கை வலி இந்த மாதிரி இருப்பீங்க, அவங்களுக்கும் நிறைவேறும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா குழந்தை பாக்கியம் இங்க வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா அடுத்த மூணு மாசத்துக்குள்ளவே கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைவேறிடும், நீங்க என்ன நினைச்சாலும் சரி. அதே மாதிரி வந்து திருமணம் ஆகாத இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு திருமணம் ஆகுங்க. அதே மாதிரி பசங்க எல்லாம் படிக்காம இருக்காங்க, இல்ல என்னுடைய பசங்க வந்து பாத்தீங்கன்னா ஐடி ஃபீல்டுக்கு போகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவுகள் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இங்க வேண்டிட்டு போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நிறைவேறுங்க. அது பாருங்க, நான் சொன்னேன் இல்லைங்களா, இங்க வந்து ஒரு பேப்பர் கொடுப்பாங்க. அந்த பேப்பர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நூத்தம்பது ரூபாய் மட்டும்தாங்க. அந்த பேப்பர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன வேண்டுதலோ அதை வந்து பாத்தீங்கன்னா அந்த பேப்பர்ல எழுதிடணும். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இல்லைங்க எனக்கு ரெண்டு மூணு வேண்டுதல் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா என் பையனுக்கு கல்யாணம் நடக்கணும், இல்லை என் பொண்ணுக்கு வந்து குழந்தை பிறக்கணும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என் கடன் தொல்லையெல்லாம் தீரணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அடுக்கடுக்கா நீங்க வச்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பா அது எல்லாமே எழுதலாமா அந்த பேப்பர்ல அப்படின்னா கண்டிப்பா எழுதலாம். இன்னொரு விஷயமும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா இப்ப எதிர் வீட்டுல நல்லா இருக்காங்க, அவங்க எல்லாம் நாசமா போயிடணும் அந்த மாதிரி எல்லாம் எழுதக்கூடாது இந்த வீடியோல. ஏன் அப்படின்னா அந்த பேப்பர்ல எழுதக்கூடாது. ஏன் அப்படின்னா அது கண்டிப்பா உங்களுக்கே ஆப்போசிட்ல வந்து தாக்கிடும். எதையும் நான் சொல்லிடுறேன். இது மட்டும் இல்லாம அங்க குடி குடிக்கிறாங்க இல்லைங்களா, குடிக்க அடிக்ட் ஆயிட்டு ரொம்ப ஃபேமிலியே நாசமா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அங்க போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கயிறு கொடுக்குறாங்க. அந்த கயிறை கட்டினீங்கன்னாவே போதும், அடுத்த நாள்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அவங்க குடிக்கிறதே கிடையாது. நிறைய பேர் அந்த மாதிரி குடிக்கு அடிக்ட் ஆயிட்டு அவங்க ஃபேமிலியே நாசமானவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கயிறு கட்டிட்டு போயிருக்காங்க ஒவ்வொருத்தருமே வந்து. அந்த உடைய பிக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த பக்கம் பார்த்திருப்பீங்க, சிங்கிள் ஜென்னா வந்து பாத்தீங்கன்னா இருந்திருப்பாங்க.
பொம்மை வச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதை பாருங்க, எழுதிட்டு இருக்காங்க பாருங்க. அவங்க வீட்டுல என்னென்ன குறைகள் இருக்கு அப்படின்றத எழுதி அந்த பேப்பர்ல கட்டி அதை பாருங்க ஐயனாருக்கு சைட்ல வச்சு கட்டி விட்டுருவாங்க. என்ன பேரு எந்த ஊரு எல்லாமே கேட்டு கட்டுவாங்க. அதை பாருங்க, எவ்வளோ க்ரௌடு வந்திருந்தா அந்த க்ரௌடை சமாளிக்க முடியாம இந்த கட்டைகள்லாம் கட்டியிருப்பாங்க அப்படின்றத பாருங்க. நான் சொல்லியிருந்த வீடியோ ஃபர்ஸ்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா சித்தர் வந்து பாத்தீங்கன்னா ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு. இதுதான் இங்க ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் அப்படின்னா இதுதாங்க. நான் நிறைய வீடியோல உங்களுக்கு சொல்ற ஒரே விஷயம், சித்தர்கள் இருக்கும் இடத்துல கண்டிப்பா நம்மளுக்கு என்ன கேட்டாலும் அள்ளி கொடுப்பார்கள். நான் நிறையவே சொல்லியிருக்கேன். ஏன்னா திருப்பதியில வந்து பாத்தீங்கன்னா கொங்கணந்த சித்தர், நிறைய திருவண்ணாமலையில இடைக்காட்டு சித்தர், அந்த மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா சித்தர் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு. அதனால இந்த சித்தர் இங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேட்ட வரங்களை அள்ளி கொடுப்பற சித்தரும் கூடங்க. அது மட்டும் இல்லாம இங்க குழந்தை பிறப்பதற்கான குழந்தையே இல்லாம தவிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா மருந்தும் கொடுக்குறாங்க. இன்னொரு ஸ்பெஷல் அப்படின்னா இந்த மாதிரி வேண்டுதல் நிறைவேறி வச்ச பொம்மைகளும் இல்லாம இந்த மாதிரி அவங்களே வந்து பாத்தீங்கன்னா மருந்தும் கொடுக்குறாங்களாம். இதே இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அது வந்து காலையிலே போயிடணும் அப்படின்னு நினைக்க சொல்றாங்க. நீங்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாள் முன்னாடியே வந்துட்டு கூட பக்கத்துல எங்காலும் ஸ்டே பண்ணிட்டு கூட நீங்க இங்க வந்துருங்க, ரொம்ப மஸ்ட்டு. அதே மாதிரி நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள், கோயிலுக்கு வரணுமா, அப்படியே வேண்டாம் முடியாதா, அதே மாதிரி நிறைய பேருக்கு அரசு பணிகள் வேணும், எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அர அதான் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும், அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய கமெண்ட்ல சொன்ன ஒரே விஷயம், எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க போனோம், எனக்கு குழந்தை குழந்தை வந்து பாத்தீங்கன்னா கருவுற்றேன், அதுக்கப்புறமாவே வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய சொந்தக்காரும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் குழந்தை இல்லாம இருந்தாங்க, அவங்களும் போயிட்டு இப்போ கர்ப்பமா இருக்காங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த பொம்மைகள்லாம் எங்க வாங்கணும் அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருந்தது. அதை பாருங்க, இந்த பொம்மைகள் வந்து பாத்தீங்கன்னா இங்கே அது பக்கத்திலேயே தாங்க செய்யறாங்க. அந்த பொம்மைகள் வந்து பாத்தீங்கன்னா அதை பாருங்க, ஒரு ஜோடி வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரம் அந்த ரேஞ்சில் வந்து சேல் பண்றாங்க. அவங்க எல்லாமே பிஸியா இருந்ததுனால தான் அவங்க கிட்ட என்னால் இன்டர்வியூ எடுக்க முடியல. கண்டிப்பா அடுத்த முறை எனக்கு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா நான் அவங்க கிட்ட இன்டர்வியூ எடுத்து உங்களுக்கு கண்டிப்பா இது பண்றேன். அது பாருங்க, வீடு வீடு ஃபினிஷிங் ஆகாம வீடு கட்ட முடியாம எவ்வளோ பேர் தவிச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பா வீடு கட்டணும் அப்படின்ற அந்த அனுகிரகமும் கண்டிப்பா இங்க போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா கிட்டும். அதே மாதிரி இது பாருங்க, அரசியல்வாதியோடைய பிக்கு கூட இருக்கு பாருங்க. ஏன்னா எம்எல்ஏக்கு நின்று பாருங்க, எம்பிக்கு நின்று இருப்பாங்க. இந்த மாதிரி ஜெயிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. ஜெயிச்சிட்டதுனால வந்து பாத்தீங்கன்னா பொம்மை செய்யறதுக்காக ஆர்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது பாருங்க, ஒரு ரெண்டு பாப்பாவும் ஒரு அம்மாவும் தனியா நிக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறம் குதிரை மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையன் இருக்கிற மாதிரி. அது பாருங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கல்யாணம் அதான் இப்பதான் நியூலி மேரிட் ஆயிருக்கும், அதனால வந்து அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்றதுக்காக அந்த பொம்மையை செய்திருக்காங்க பாருங்க. கண்டிப்பா நீங்களும் போயிட்டு வந்தா கண்டிப்பா மாற்றம் உண்டாகும்.
எனக்கும் வந்து பாத்தீங்கன்னா நான் நான் எனக்கே நடந்திருக்கு, நடக்கவே முடியாத அந்த ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா நடத்தி காட்டியிருக்காங்க ஐயனார் வந்து பாத்தீங்கன்னா. கண்டிப்பா நீங்களும் போயிட்டு வாங்க. கண்டிப்பா நீங்க நினைச்ச காரியமும் நினைச்ச நேரத்திலேயே கண்டிப்பா மூணு மாசத்துக்குள்ள உங்களுக்கு விடைப்பு தெரிஞ்சிடும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா போயிட்டு வந்து ரிசல்ட்டை எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி போயிட்டு வந்தவங்களும் கமெண்ட் பண்ணுங்க, ரொம்ப நல்லதா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.